அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ஒரு 2-3 சகோதரிகள் நாளைய தினம் கிரகணம் இருக்கா, நாங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாளைய தினம் கிரகணம் நமக்கு தெரியாது, அதனால் கிரகணத்தை நாம் அனுசரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உப்பு பரிகாரம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடியவர்கள் செய்யலாமான்னு கேட்டிருந்தாங்க, கண்டிப்பாக செய்யலாம். அடுத்த சகோதரி, நாங்கள் ராமேஸ்வரம் போகிறோம், அடுத்து திருச்செந்தூர் போகிறோம், எப்படி வழிபாடு செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய கமெண்டுக்கும் நான் வந்து ரிப்ளை கொடுத்துருந்தேன். நீங்கள் வந்து ராமேஸ்வரம் போகிறீங்க அப்படின்னா அங்கே இருக்கின்ற 21 கிணறுகளிலேயும் குளிச்சுட்டு அதற்கு பிறகு சுவாமி தரிசனம் செய்வது ரொம்ப சிறந்தது. இது வந்து எளிமையான ஒரு வழிபாடு. அடுத்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் கடலில் குளிக்கணும் கண்டிப்பாக. குளிச்சுட்டு அதற்கு பிறகு நல்ல தண்ணி இருக்கும், அங்கேயும் குளிச்சுட்டு அதற்கு பிறகு முருகப்பெருமானை தரிசனம் செய்வது ரொம்ப எளிமையான தரிசனம். ஆனால் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. ரெண்டு இடமும் ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த தண்ணீரில் வந்து குளிப்பது அப்படின்றது, அங்கே இருக்கின்ற கிணறு மற்றும் கடலில் குளிப்பது ரொம்ப சிறந்தது. இப்படி கடலில் குளிக்கும்போது நீங்கள் ஜாகிரதையாக செய்யணும். அடுத்து பார்த்திங்கன்னா நாளைய தினம் கிரகணம் கிடையாது. நாளைய தினம் அமா சோமவதி விரதம்னு சொல்லுவாங்க. சுமங்கலி பெண்கள் நாளைய தினம் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் அல்லது 5 மணியில் இருந்து 6 மணிக்குள், அதே மாதிரி முடியல அப்படின்னா மாலை வந்து 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் அரச மரத்தை 108 முறை வந்து வலம் வர வேண்டும். அப்படி வலம் வரும்போது நீங்கள் காய்ந்த திராட்சைகளை வைத்து வலம் வந்து அந்த 108 பிரதட்சணம் முடிந்த பிறகு அந்த திராட்சைகளை எடுத்து அங்கு இருப்பவர்களுக்கு பிரசாதமாக தரலாம். 3 சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் தருவது சிறந்தது. அடுத்த நாளைய தினம் அரச மரத்துக்கிட்ட 10 மணிக்கு கடுகு எண்ணெயில் தீபம் ஏற்றினால் அது வந்து பித்ருதோஷத்தை நமக்கு போக்கி தரும். நாளைய தினம் நாம் செய்கின்ற ஸ்நான தான ஜப ஓமங்கள் அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நதிகளில் நீராடுவது, மந்திர ஜபங்கள் உங்களுக்கு இருந்தால் அவற்றை ஜபிப்பது. நாளைய தினம் வந்து அன்னதானம் சிறந்தது, வஸ்திரதானமும் சிறந்தது. வெயில் காலம் அப்படின்றதுனால பானகம், மோர், தண்ணீர், குடை, செருப்பு இதெல்லாம் தானமாக தரலாம். பொதுவாக அமாவாசைகளில் அன்னதானம் செய்வது ரொம்ப சிறப்பு. நம்முடைய பாவங்கள் முழுவதும் அந்த அன்னதானத்தினால் நிவாரணம் ஆக்கப்படும். அதனால் அந்த மாதிரி செய்வது சிறந்தது. நாளைய தினம் துளசி, விஷ்ணு துளசி, லக்ஷ்மி துளசி இரண்டும் ஒன்றாக வைத்தோ அல்லது ஏதாவது ஒரு துளசியை வைத்தோ நாளைய தினம் 108 முறை பிரதட்சணம் செய்வது வீட்டில் லக்ஷ்மி கட்டாட்சத்தையும் ஐஸ்வர்யத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து முன்பாகவே சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் ஞாபகப்படுத்தினா முடிந்தவர்கள் செய்வீங்க அப்படின்றதுக்காகத்தான். அதனால் வந்து அந்த மாதிரி செய்யலாம். துளசிக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பூ வச்சுட்டு கோலம் போட்டு தீபம் ஏற்றி தூபம் ஏற்றி அதற்கு பிறகு நைவேத்தியம் வைத்து பிரதட்சணம் செய்யலாம். இந்த பிரதட்சணம் செய்யும்போது காலையில் தான் செய்யலாம். முன்னோர்கள் திதி கொடுக்குறோம், முன்னோர்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் காலை நேரத்தில் செய்யலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது. உப்பு பரிகாரம் வந்து காலை நேரத்தில் வந்து அதாவது முன்னோர்கள் வழிபாடு செய்த பிறகு செய்யலாமா, முன்னாடியே செய்யலாமா அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதற்கு வந்து நான் அதாவது கொடுத்திருந்த நேரத்தில் நீங்கள் செய்வது சிறப்பு. இதற்கு வந்து முன்னோர்கள் வழிபாடு செய்த பிறகு தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. அதனால் நாளைய தினம் வந்து துளசி வழிபாடை செய்யலாம். அரச மரத்துக்கிட்ட அந்த நேரத்தில் பிரதட்சணம் பண்ணலாம். பித்ருதோஷம் நீங்குவதற்கு கடுகு எண்ணெயில் வந்து 10 மணிக்கு அரச மரத்துக்கிட்ட தீபத்தை ஏற்றலாம். நாளைய தினம் அக்ஷய பலன் தருகின்ற நாள் அப்படின்றதுனால முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தரும்போது பித்ருதோஷங்கள் இருந்தால் அது வந்து நிவாரணம் ஆக்கப்படும். இப்படியாக சிறப்பு பொருந்திய நாளில் சிறப்பான பூஜைகளை செய்யும்போது அந்த பூஜையினுடைய பலன்கள் நம்முடைய கஷ்டங்களை வந்து கர்மாக்களை வந்து குறைப்பதற்கு ஏதுவாக இருக்கும். அதனால் முடிந்தவர்கள் முடிந்த பூஜைகளை செய்யுங்க. எல்லா பூஜைகளும் செய்வது சிறப்பானது. காகத்திற்கு அன்னத்தை வந்து நாளைய தினம் வைப்பதும் சிறப்பானது. அப்படி காகத்திற்கு அன்னம் வைக்கும்போது ஸ்வீட் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்துக்கோங்க. நாளைய தினம் வந்து காகத்திற்கு சாதம் வைப்பதும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.